இந்த கல்வி வளாகச் சூழலிலும் சமூகத்திலும் பாரதியை கொண்டாடுகிறார்கள், கம்பனை பற்றி அதிகமாக பேசுகிறார்கள். ஆனால் புரட்சி கவிஞரை பேசுவதென்பது இன்றைக்கு ரொம்ப குறைந்திருக்கிறது. வெறும் தமிழ்மொழி கவிஞன், வெறும் தமிழ் மொழிக்காக மட்டுமே வந்து பேசியவன் என்று பாரதிதாசனை சுருக்குவது அல்லது பாரதிதாசனை குறுக்குவது என்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. காற்று, தீ, வான், ஞாயிறு, திங்கள், இந்த வானத்தின் சுடர்கள் எல்லாமே எல்லாவற்றையும் ஒரு தெய்வத்தின் அம்சமாக பாரதி சிந்தித்திருக்கிறான், பேசியிருக்கிறான். bharathidasan அழகின் சிரிப்பு என்று ஒரு தனியாகவே ஒரு கவிதை தொகுப்பை அவர் உருவாக்கினார். இந்த இயற்கையை, இந்த இயற்கைதான் அழகு என்று சொன்னவர் bharathidasan. பல்வேறு புதிய அறிவிப்புகள் இந்த அரசு செய்திருக்கிறது. குறிப்பாக pavendar bharathidasan க்கு இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் மணிமண்டபம் கட்டப்படும் என்று அரசு அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் நாளிலிருந்து மே ஆறாம் நாள் வரை தமிழ் வாரவிழா கொண்டாடப்படும் என்றும் இந்த திராவிட மாடல் அரசு அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து bharathidasan மீது கவனம் குவிப்பது என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த பொழிவானது கடந்த பொழிவுகளை விடவும் மிக முக்கியமான ஒரு பொழிவாக அமையும் என்று நான் கருதுகிறேன். தொடர்ந்து பாரதிதாசனுடைய சிறப்பு சொற்பொழிவு நமது நிறுவனத்தில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நாம் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். பாரதிதாசனை தொடர்ந்து நாம் கொண்டு போக வேண்டும் என்கிற அடிப்படையில் தொடர்ந்து இங்கே இந்த பொழிவுகள் நடத்தப்படுகிறது. கடந்த காலங்களில் இந்த இருக்கையில் வந்து பேசியவர்கள் மிக முக்கியமான பல்வேறு வரலாற்று சமூக தரவுகளை எல்லாம் நமக்கு தந்துவிட்டு போனார்கள். தமிழ்ச் சமூகத்தின் ஒரு ஆகச்சிறந்த மிக முக்கியமான கவிஞர் bharathidasan. ஆனால் இந்த கல்வி வளாகச் சூழலிலும் சமூகத்திலும் பாரதியை கொண்டாடுகிறார்கள், கம்பனை பற்றி அதிகமாக பேசுகிறார்கள். ஆனால் புரட்சி கவிஞரை பேசுவதென்பது இன்றைக்கு ரொம்ப குறைந்திருக்கிறது. ஒரு நூற்றாண்டு சுயமரியாதை இயக்க முயற்சியில் பாரதிதாசனுடைய கருத்துக்களை கொண்டு போக வேண்டும். ஏனென்றால் bharathidasan இந்த ஒரு நூற்றாண்டு சுயமரியாதை இயக்கத்தினுடைய பல்வேறு கூறுகளை படைப்பாக நமக்கு தந்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் பாரதிதாசனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் சுற்றுச்சூழலை அடிப்படையாக கொண்டு பாரதிதாசனுடைய பாடல்களையும் அவருடைய ஆக்கங்களையும் ஆதாரமாக கொண்டும் இந்த பொழிவை, இந்த சிறப்பு கருத்தரங்கை நாம் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆனால் பாரதிதாசனை பல்வேறு கண்ணோட்டத்தோடு பல்வேறு வழிமுறைகளில் அவரை நாம் பரப்ப வேண்டும், பேச வேண்டும். வெறும் தமிழ்மொழி கவிஞன், வெறும் தமிழ் மொழிக்காக மட்டுமே வந்து பேசியவன் என்று பாரதிதாசனை சுருக்குவது அல்லது பாரதிதாசனை குறுக்குவது என்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் bharathidasan அதையெல்லாம் கடந்து அவனுடைய காலத்தினுடைய எல்லா செயல்பாடுகளையும் பிரதிபலித்த ஒரு கண்ணாடியாக எதிரொலித்த ஒரு திராவிட தமிழ் இனத்தினுடைய ஒரு பெருங்கவிஞனாக bharathidasan இருக்கிறார். அப்படிப்பட்ட பாரதிதாசனுடைய ஆக்கங்களில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கிற இந்த பொருண்மை இயற்கையை உணர்தலும் காலநிலையை அறிதலும் என்கிற அடிப்படையில் பாரதிதாசனை நாம் பேச வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் இந்த கருத்தரங்கை, இந்த பொழிவை நாம் இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இயற்கையை உணர்தல் என்பது மிக அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது. மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையே உள்ள தொடர்பை மேம்படுத்துவது, இயற்கையை உணர்ந்து அதை நேசிப்பவர்கள் இயற்கையை பாதுகாப்பதற்கும் அதன் அழிவை தடுப்பதற்கும் உழைப்பது என்பதுதான் இயற்கையை உணர்தல் என்று நாம் சிந்திக்கலாம். இயற்கையை உணர்தல் என்பது தனிப்பட்ட வகையிலும் உணர்ச்சி அடிப்படையிலும் அறிவியல் வகைப்பட்டும் பல்வேறு சிந்தனையின் பின்புலத்தில் நாம் இயற்கையை உணர முடியும். ஒரு இயற்கை காட்சிகளை பார்த்து வியப்பது, அதன் அழகை ரசிப்பது, இயற்கையினுடைய அமைதியை நாம் கண்டு மகிழ்ச்சி அடைவது என்கிற அடிப்படையில் தொடர்ந்து இயற்கையை நாம் உணர வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற ஒரு மிக மோசமான காலச்சூழலில் நாம் இயற்கையை நாம் உணர வேண்டும். இயற்கையை இயற்கையை விட்டுவிட்டு நாம் ஒரு செயற்கையான வாழ்க்கையை வாழ முடியாது. எனவே bharathidasan இந்த சுற்றுச்சூழலுக்கும் பாரதிதாசனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதைப் போல பலரும் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் bharathidasan என்கிற ஒரு கவிஞன் இயற்கையை, இந்த உலகத்தினுள்ள எல்லாவித பொருள்களையும், உயிர்கள், காடு, மலை போன்ற இயற்கையான பொருள்கள், இன்னும் இந்த நிலத்தில் வாழ்கிற உயிரினங்கள், காற்று, தண்ணீர் என்ற இந்த எல்லா விதமான இயற்கையை பற்றியும் bharathidasan தொடர்ந்து தன்னுடைய கவிதைகளில் அவர் பதிவு செய்திருக்கிறார். பாரதி இயற்கையை ஒரு இறையின் வடிவமாக பார்த்து பதிவு செய்திருக்கிறார். எல்லாமே பராசக்தி, இந்த இயற்கையே பராசக்தி, தேவி பராசக்தி விண்ணில் செம்மையான கிரணங்களை காட்டி சூரியனாய் வந்து உதிக்கிறாள் என்று பாரதி ஒரு வேதாந்தத்தின் அடிப்படையில் இங்கிருக்கிற காடு, மலை, அருவி, ஆறு, கடல், நிலம், நீர், காற்று, தீ, வான், ஞாயிறு, திங்கள், இந்த வானத்தின் சுடர்கள் எல்லாமே எல்லாவற்றையும் ஒரு தெய்வத்தின் அம்சமாக பாரதி சிந்தித்திருக்கிறான், பேசியிருக்கிறான். இந்த சூழலியல் மண்டலமே தெய்வங்களாகவும் அமுதங்களாகவும் இருக்கிறது. இதை பருகிதான் உயிரினங்கள் தாகம் தணிக்கின்றது என்று இந்த கலியுகத்தை மாற்றி கிருதாயுகம் என்று சொல்லுகிற ஒரு சக்தி உலகத்தை உருவாக்குதல் என்கிற அடிப்படையில் ஒரு வேதாந்தியாக, ஒரு வேத மரபுக்கு உட்பட்ட ஒரு இயற்கையை நேசித்தல் என்கிற அடிப்படையில் ஒரு தெய்வாதீனமாக பாரதி போன்ற புலவர்கள் இயற்கையை பார்த்தார்கள், நேசித்தார்கள். ஆனால் bharathidasan போன்றவர்கள் பாரதியை காட்டிலும் அவர் காலத்தில் bharathidasan இயற்கையை இயற்கையாகவே பார்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் bharathidasan இயற்கையை தொடர்ந்து அவர் பதிவு செய்து கொண்டே வந்தார். அப்படி ஒரு மிக முக்கியமான கவிஞனாக bharathidasan இந்த மண்ணில் இந்த இயற்கையை, இந்த சுற்றுச்சூழலை, இந்த மலையை, காட்டை, அருவியை, விண்மீன்களை, கோள்களை எல்லாம் தன்னுடைய ஆக்கங்களில் கொண்டு வந்து ஒரு கவித்துவப்படுத்திய ஒரு மிக அடிப்படையான ஒரு கவிஞனாக இருக்கிறார். bharathidasan அலையின் சிரிப்பு என்று ஒரு தனியாகவே ஒரு கவிதை தொகுப்பை அவர் உருவாக்கினார். இந்த இயற்கையை, இந்த இயற்கைதான் அழகு என்று சொன்னவர் bharathidasan. நாம் புறத்தோற்றங்களை நாம் அழகு என்று கருதுகிறோம். சிகப்பு தோல் உள்ளவர்கள், வெள்ளை தோல் உள்ளவர்களை அழகு என்று சொல்லுவது நம்முடைய நடைமுறையில் இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அழகு என்றால் என்ன என்றால் bharathidasan இயற்கைதான் அழகு என்று சொல்கிறார். அந்த இயற்கையாக இருக்கிற அந்த பொருள்கள், அந்த இயற்கையை பார்த்து அது சிரிக்கிறது, அந்த இயற்கையினுடைய அழகை பார்த்து அது நகைக்கிறது என்கிற பொருளில் இந்த பூ உலகத்திற்கு கீழே இருக்கிற பூ உலகத்தையும் சேர்த்து விண்ணுலகத்தையும் சேர்த்து எல்லாவற்றையும் பதிவு செய்து கவித்துவப்படுத்தி ஒரு ஒரு கவிதை ஆவணப்படுத்தி வைத்தவர் bharathidasan. அவர் இந்த சூரியன், அதிலிருந்து வெளிப்படுகிற ஒளி கீற்று, சூரியனால் வெளிச்சம் விடுகிற இந்த மண், இந்த பூமி எல்லாவற்றையும் அழகாக பார்த்தார். யார் ஒருவர் இயற்கையை நேசிக்கிறானோ, இயற்கையை, அந்த இயற்கையினுடைய அத்தனை அம்சங்களையும் கூறுகளையும் எவன் தொடர்ந்து கண்காணிக்கிறானோ, கவி கவித்துவப்படுத்துகிறானோ, படைப்பாக்குறானோ, அவன் மிக முக்கியமான ஒரு மனிதனாக இந்த சமூகத்தில் நாம் அவனை கருத வேண்டும். அப்படி bharathidasan இந்த இயற்கையை, அதனுடைய அழகை, அது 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 ஒரு நகைப்பை தருகிறது என்கிற பொருளில் bharathidasan அழகின் சிரிப்பு என்ற ஒரு ஒரு தொகுப்பை அவர் எழுதினார். அப்படி இயற்கை ஒரு நல் அழகாக இருக்கிற இயற்கை வசப்பட்டால்தான் துன்பம் இல்லை என்று சொன்னவர் bharathidasan. நமக்கு துன்பம் இல்லை என்றால் இந்த இயற்கை இயற்கையாக, இயற்கை பொலிவாக அழகாக இருக்க வேண்டும். அது எந்த சிதைவுக்கும் உட்படக்கூடாது. அப்படி ஒரு இயற்கையை சிதைக்கிறோம் என்றால், இயற்கையை நாம் அழிக்கிறோம் என்றால் அது ஒரு அழகான வாழ்க்கையை தராது. எனவேதான் திசை கண்டேன் வான் கண்டேன் உட்புறத்து செறிந்தனவெல்லாம் பலப்பலவும் கண்டேன் யாண்டும் அசைவனவும் நின்றனவும் கண்டேன் மற்றும் அழகுதனை கண்டேன் நல்லின்பம் கண்டேன் பசையுள்ள பொருளிலெல்லாம் பசையவள்கான் பழமையினால் சாகாத இளையவள்கான் நசையோடு நோக்கடா எங்கும் உள்ளால் நல்லழகு வசப்பட்டால் துன்பம் இல்லை.
நாம் துன்பதுயரம் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் இந்த இயற்கை இயற்கையாக இருக்க வேண்டும் என்று பாடியவன் bharathidasan. அது ஒரு சக்தி, அது ஒரு பராசக்தி, அது ஒரு இயற்கை, அது ஒரு தெய்வத்தின் வடிவம் என்று கற்பனையாக பேசிய கவிஞன் இல்லை. கற்பனையாக விண்ணுலகத்தை விண்டுரைக்கிற கவிஞன் கிடையாது bharathidasan. இந்த மண்ணுலகில் இங்கே இருக்கிற மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் இங்க இருக்கிற உயிரினங்களையும் அதை அது அப்படியே இயற்கையாக இருக்க வேண்டும் என்று பாடியவன் இந்த மிக முக்கியமான திராவிட இயக்கத்தினுடைய இனத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கவிஞன் bharathidasan. அவன் தன்னுடைய எல்லா ஆக்கங்களிலும் இயற்கையை பாடியவன். குயில் கூவிக் கொண்டிருக்கும், கோலம் மிகுந்த மயில் ஆடிக்கொண்டிருக்கும், வாசமுடைய நற்காற்று குளிர்ந்து அடிக்கும், கண்ணாடி போன்ற நீர் ஊற்றுகள் உண்டு, கனிமரங்கள் மிக்க உண்டு, தேனீக்கள் இருந்தபடி இன்னிசை பாடி களிக்கும், வேட்டுவ பெண்கள் விளையாடப் போவதுண்டு, காட்டு மறவர்களும் காதல் மணம் செய்வதுண்டு, நெஞ்சில் நிறுத்துங்கள் இந்த இடத்தை தான் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்று சொல்லிடுவார் என்று சொல்றார்.